வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுக்கு கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டம் வைக்க போகிறோங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே வந்து மண்ணெல்லாம் கொண்டாந்து போட்டாச்சு. அடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடையில், மளிகை கடையில் போய் காலியான டப்பா, வேஸ்ட் டப்பா இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வச்சு நம்ம இந்த இடத்துல ஒரு மாடி தோட்டம் உருவாக்க போகிறோம். இந்த வீடியோவில் எப்படி நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மளிகை கடையிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த டப்பா பார்த்திங்கன்னா நெளிஞ்சிருக்குங்க. சரி, அந்த டப்பாயெல்லாம் அப்படியே நெளிவு எடுத்துகிட்டு நம்மளும் ஒவ்வொரு டப்பாயாக தனித்தனி டப்பாயில் அப்படியே நம்ம மண்ணள்ள ஆரம்பிச்சாச்சுங்க. ஒவ்வொரு டப்பாய்க்கும் நம்ம ஒவ்வொரு விதை போட போகிறோம். நம்ம மாடித்தோட்டம் அமைக்கிறது பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. லோ பட்ஜெட்டில் எப்படி ஒரு மாடித்தோட்டம் அமைக்கிறது, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியை வீட்டில் எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோங்க.
A few moments later.
நம்ம மளிகை கடையிலேருந்து வேஸ்ட்டான டப்பா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்ததில் பார்த்திங்கன்னா எல்லா டப்பாயிலுமே மண் அள்ளி வச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 47 டப்பாயில் மண் அள்ளி வச்சுருக்கோங்க. நம்ம அள்ளி வச்ச 47 டப்பாயும் பார்த்திங்கன்னா அப்படியே ரோவாக அடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஒவ்வொரு டப்பாய்க்கும் எவ்வளோ கேப் விட்டு அடுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி இல்லை ஒரு அடி கேப்பை விட்டு நம்ம வைக்கிறோங்க. அப்போ தாங்க கண்டுக்கு நல்லா காற்றோட்டம் கிடைக்கும். நம்ம போடுற விதைக்கும் நல்லா சூரிய ஒளியும் நல்லா போய் படுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அரை அடி கேப்பை நம்ம வச்சு டப்பாயை வந்து ரோவாக அடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம பார்த்திங்கன்னா டப்பாயில் மட்டும் மண்ணள்ளி வைக்கலைங்க, சாக்குலேயும் மண்ணள்ளி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா சாக்கை ஒரு சாக்கை ரெண்டாக நறுக்கி அதை அரை அரை சாக்கை அப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. ஏன்னா மாடிக்குள்ளே ரொம்ப வெயிட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அதுலேயும் ஏதாவது ஒரு விதை போடலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. சரின்ட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம மண்ணள்ளி வச்ச டப்பாயில் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஓட்டை போட ஆரம்பிச்சாச்சுங்க. எதுக்கு அப்படி ஓட்டை போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி வந்து உள்ளே அப்படியே ஸ்டோர் ஆகி நின்று மண் எப்பயும் பார்த்திங்கன்னா ஈரமாகவே இருக்குங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேர் வந்து இறங்காதுங்க. டப்பாயை சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 ஓட்டை 3 ஓட்டைன்னு அப்படியே போட ஆரம்பிச்சாச்சுங்க. அப்படியே சாக்குலேயும் நல்லா ஓட்டை போட்டு விட்டாச்சுங்க. சரி, அப்படியே எல்லா வேலையும் அப்படியே முடிஞ்சு இனி அப்படியே நம்ம விதையை பதிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத மொத ஒரு வெண்டி விதையை வந்து நம்ம பதிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே எடுத்த வெண்டி விதை தாங்க. அதாங்க நம்ம இப்போ பதிக்க போகிறோம் வெண்டி விதையை. ஒவ்வொரு டப்பாயிலையும் பார்த்திங்கன்னா 2 விதை போட ஆரம்பிச்சாச்சுங்க. எதுக்காக 2 விதை போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு விதை முளைக்கலனாலும் கூட இன்னொரு விதை நமக்கு முளைச்சி வருங்க. அதனால் பார்த்திங்கன்னா 2 விதை 2 விதையாக ஒவ்வொரு டப்பாயிலையும் நம்ம பதிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம மாடித்தோட்டம் அமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த விதை கூட நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கலைங்க. ஒரு 2-3 விதை தான் நம்ம காசு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். மிச்ச விதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே காய்கறியில் வேஸ்ட்டாக போன விதைகளை தாங்க நம்ம வந்து எடுத்து பதப்படுத்தி வச்சு அந்த விதையை தாங்க இப்போ நம்ம பதிக்கிறோம். இந்த விதையெல்லாம் எப்படி முளைச்சி வருது என்னன்றதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன விதை போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி விதைங்க. இதுவும் நம்ம வீட்டிலேருந்து ரெடி பண்ணது தான். தக்காளியிலேருந்து அழுகுன தக்காளியிலேருந்து அந்த விதையெல்லாம் காய வச்சு அப்படியே நம்ம தக்காளி விதையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி விதை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விதையை வந்து பதிக்காமல் அப்படியே மேலாப்பில் தூவிட ஆரம்பிச்சிட்டேங்க. தூவிட்டு அப்படியே லைட்டாக மண்ணள்ளி போட்டு விட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விதையை வந்து நம்ம வந்து தூவ ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நான் நிற்கிற இடத்துல பார்த்திங்கன்னா 3 சாக்கில் மண்ணள்ளி வச்சுருக்கோம். அந்த 3 சாக்குலையும் பார்த்திங்கன்னா தக்காளி விதை மட்டும் தாங்க போட்டிருக்கோம். அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா என்ன விதை போட போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் விதைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீனி வரங்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் எங்கள் ஏரியா சைடு.
இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் விதைங்க. அந்த விதையை வந்து நம்ம வந்து ஒரு ரோவில் வந்து பதிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டப்பாய்க்கும் 2 விதை 3 விதை அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம பதிக்கிறாங்க. இந்த விதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தது தாங்க. இது வந்து நம்மகிட்ட வந்து சின்னி வரங்காய் விதை வந்து இல்லைங்க. அதாவது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் வந்து நம்மகிட்ட இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து பக்கத்தில் உள்ள உரக்கடையில் போயிட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நானும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டப்பாய்க்கும் 2 விதை 3 விதையும் போட ஆரம்பிச்சிட்டேங்க. கொத்தவரங்காய் விதை கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா 2 ரோவாக பதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரோவில் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் விதை தாங்க நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் டப்பா பெருசாக இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா 4 மூலைக்கும் 4 விதை வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எங்கிட்டாவது நமக்கு ஒரு விதை முளைச்சி வந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 4 விதையும் பதிக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாங்கி அந்த கத்திரிக்காயிலேருந்து இந்த விதையை நம்ம வந்து பிரித்து எடுத்து இப்போ பார்த்திங்கன்னா கத்தரி விதை போட்டுக்கிருக்கோங்க. கத்தரி கண்டு தாங்க நம்மளாம் நடுவோம். வயலில் நடும்போது பார்த்திங்கன்னா கத்தரி கண்டு, தக்காளி கண்டு இந்த மாதிரி தாங்க நடுவோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து விதையை பிரித்து நம்ம அதுலேருந்து போடுறோம். எப்படி முளைச்சி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம மளிகை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த டப்பா எல்லாத்துலேயுமே மண்ணள்ளி வச்சு அதில் விதையை போட்டு விட்டாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சாக்கில் மண்ணள்ளி வச்சிருக்க இடத்துல பார்த்திங்கன்னா கீரை விதைங்க. இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா கீரை விதையும் நல்லா தூவிட ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம பார்த்திங்கன்னா சாக்கில் மண்ணள்ளி வச்சிருக்கோம்ல, அதில் பூராத்துலேயுமே கீரை விதை தாங்க போட்டிருக்கோம். கீரை விதை எப்படி முளைச்சி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து என்ன வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வந்திருப்போங்களா, அப்போ வந்து கொத்தமல்லி நம்ம வாங்கிட்டு வந்தோம். அது பார்த்திங்கன்னா மேலே இருக்க நம்ம இலைகளை தான் நம்ம கொத்தமல்லி வந்து யூஸ் பண்ணுவோம். தூரை வந்து நம்ம கட் பண்ணி எரிஞ்சிருவாங்க. சரி, அதை வேஸ்ட்டாக தான் போகுது, அதை நம்ம வச்சு பார்க்கலாம் முளைச்சி வருதானன்றதுக்காக நம்ம அந்த கொத்தமல்லியும் வந்து பதிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர காய்கறி வேஸ்ட்டாக போகுதுன்னு எரிஞ்சிடாதீங்க. அதுலேருந்து ஒவ்வொரு விதையும் வந்து நமக்கு முளைச்சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்குங்க. அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா புதினா வந்து அப்படியே நட ஆரம்பிச்சாச்சுங்க. நாற்று நடுற மாதிரி பார்த்திங்கன்னா புதினாவை வந்து நம்ம நட ஆரம்பிச்சாச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் வீட்டுக்கு வாங்கிட்டு வர காய்கறியை அப்படியே நீங்களும் பதிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு விதையும் முளைச்சி வரும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக ஒரு வாளியில் தண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு வாளி தண்ணி கொண்டாந்து தாங்க ஊற்றுற மாதிரி வரும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஓசு போட்டு ஏற்ற முடியாது மாடியில். அதனால் பார்த்திங்கன்னா வாளியில் தான் தண்ணி கொண்டாந்து நம்ம ஊற்ற போகிறோம். எப்படியாவது இதுலேருந்து நம்ம காய்கறி வந்து அறுவடை பண்ணி நம்ம காட்டுறோங்க. மக்களுக்கு வந்து தெரியணும், ஒரு சின்ன இடம் இருந்தாலும் அதில் ஒரு விதையை போட்டு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அப்படியே பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து தெளிச்சு விட ஆரம்பிச்சாச்சுங்க. தண்ணி வந்து ஊற்றுனோம்னா விதை வந்து மூடிக்கிட்டுருவோம். அதனால் வந்து நம்ம தண்ணியை வந்து தெளிச்சு விட்றதாங்க இப்போதைக்கு பெட்ரு. கண்டு வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றுறது அது பெட்ருங்க. இப்போதைக்கு தண்ணி தெளிச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து தெளிச்சு விட ஆரம்பிச்சாச்சுங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வர காய்கறியை ஒவ்வொன்றும் அழுகிடுச்சுன்னா வேஸ்ட்டாக எரிஞ்சிடாதீங்க. அதிலிருந்து விதையை எடுத்து அதை காய வச்சு உங்கள் குழந்தைங்க கையில் கொடுங்க. அவங்களே அந்த விதையை போட சொல்லுங்கள், அவங்களே பராமரிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு இது ஒரு பாடமாகவும் இருக்கும், நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குங்க. இனி வர்ற ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் நம்ம தாங்க அடுத்த விவசாயத்தை நம்ம கொண்டு போய் காட்டணும். அப்போ தாங்க விவசாயத்தோட அருமை வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்ம போடுற ஒவ்வொரு விதையிலிருந்து தான் காய்கறியெல்லாம் முளைச்சி வருது அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிற ஆரம்பிப்பாங்க. அப்போ தாங்க விவசாயமும் மேலே வந்து வளர ஆரம்பிக்கும்.
நண்பர்களே, நம்ம என்னென்ன விதை நம்ம மாடி தோட்டத்தில் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை விதை, வெண்டி விதை, கொத்தவரங்காய் விதை, தக்காளி விதை, மிளகாய் விதை, இப்படி ஒரு 4-5 விதையாக மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோங்க. எப்படி வளர்ந்து வருது என்னன்றதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் நம்ம வீட்டுக்கு வாங்கியிருந்தது மிச்சம் இருந்துச்சு, அதை நம்ம அப்படியே அடித்து ஊண்டிட்டாச்சுங்க.
இதுதான் லோ பட்ஜெட் மாடி தோட்டம். எந்த ஒரு செலவுமே இல்லைங்க. விதை வாங்கின செலவு மட்டும்தான். எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நம்மளுடைய நேரத்தை மட்டும் செலவு பண்ணி இந்த மாடி தோட்டத்தை அமைச்சிருக்கோம். இதுலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம். அது என்னன்றதை அடுத்தடுத்து வீடியோவில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களிடம் இந்த விடைபெறுவது கிராமத்து விவசாயி. நன்றி, வணக்கம்.